ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரெண்டு வகையான வடை தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான வடையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக சிக்கனை வச்சு வடை தான் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் வடையை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் எலும்பில்லாத சிக்கனு ஒரு கால் கிலோ அளவுக்கு சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச சிக்கனை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை சிக்கனோட சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண மல்லி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், பவுடர் பண்ணி வச்ச பொட்டுக்கடலை பொடியிலேருந்து கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், சிக்கன்லேயே தண்ணி இருக்கும், அதனால் கலந்துடலாம். இப்போ மீதம் இருக்கிற பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ சிக்கன் வடைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு மசாலா வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் வடையாக தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லா வடையும் திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான சிக்கன் வடை ரெடி ஆயிடுச்சு. மீதம் இருக்கிற மாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது போல் நீங்களும் சிக்கன் வடையை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெண்டாவதாக மீன் வச்சு வடை தான் பண்ண போகிறோம். வடை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இப்போ இது கூட ஒரு ஆறு போல் வஞ்சர மீன் துண்டுகள் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மீனை முள்ளை எடுத்துட்டு மீனை மட்டும் பிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவின இஞ்சி, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி இலை, ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ தண்ணியை கொஞ்சமாக தெளிச்சுட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மீன் வடைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உள்ளங்கையில் வச்சு மசாலா வடை தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் வடையாக தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்டான மீன் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.